தேசிய கட்சியில கடுமையா எதிர்க்கிற நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சியை பிடிச்சீங்க அப்படின்னா மாநில நலனுக்காக சமரம் சமரசமே இல்லாத ஆட்சியில் பண்ணேன்னு சொல்றீங்க அப்ப மாநில நலனுக்காக சமரசம் வேண்டிய சூழ்நிலை வந்தா நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுவாங்க எதுல நான் சமரசம் செய்வேன்னு நினைக்கிறீங்க இல்ல மாநில நலனுக்காக அவங்க ஒரு பாலிசி போட்டாங்க அப்படின்னா நீங்க தமிழ்நாடு செய்ய மாதிரி நீங்க ஒரு சமரசம் பண்ணி வேண்டிய சூழல் வந்து என்ன பண்ணி இந்திய பெருநிலத்துல எல்லா மாநிலங்களையும் இந்தி ஏற்கப்பட்டிருக்கு நம்ம தான் ஏத்து போராடிருக்கோம் அவன் ஜிஎஸ்டி ஏற்றான் நம்ம எதிர்த்தோம் சிஏஏ ஏத்தான் எதிர்த்தோம் நீட்டை எல்லாரும் எழுதுனா நம்ம எதிர்த்தோம் இங்க ஒரு தூய மரபணு உள்ள ஒரு ஒரு கூட்டம் இருக்கு அது எப்பவுமே அநீதியை ஏத்துக்கிட்டே இருக்கும் இப்ப அண்ணன் கிட்ட கொடுத்துட்டீங்கன்னு நீ தான் எனக்கு கெஞ்சனும் ஏன்னா அவ்வளவு சேட்டைக்காரன் நானு இங்க பாரு இங்க பாரு இப்போ ஜிஎஸ்டி இருபத்தி எட்டு வருகா எடுத்துக்கற மொத்த வரையும் எடுத்துக்கொண்டு வச்சுட்டு பேரிடர் காலங்களில் எங்க முதலமைச்சர் கஞ்ச விடுற ஆச்சாருக்கு சம்பளம் கொடுக்க முடியல பண்ணுவேன் நினைக்கிறேன் தர முடியாது என்ன பண்ணுவான்னு நீ என்ன தான் வரி கூடாத இயக்கமா உன் கொள்ளக்கரங்காலத்திலையும் வரி கூடாது இயக்கம்னு போடுவேன் நீ என்ன மீறி ஜிஎஸ்டி அங்க மின்சார துண்டிச்சு உரிமை ரத்து பண்ணி விட்டுருவேன் உங்க கடைக்கு நீ என்னை கேட்காம நீங்க அங்க அங்கே வா இப்ப நாங்க என்ன முறையை கொண்டு வரோம்னா மத்திய அரசுக்கு நிதி எது குடிமை பணிக்கு படிக்கிறேன் தம்பி தங்கையில் சொல்லுங்க மத்திய அரசுக்குன்னு நிதி வருவாய்ப்பு இருக்கிறதுக்கு ஏதாவது நிதி நிதி வருவாய்க்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா மாநில அரசியல் நிதி தான மத்திய அரசின் நிதி இன்னும் நிதியை வாங்கி கொண்டி வச்சுக்கிட்டு வச்சிருக்கா கவர்மெண்டா கந்து என்ன எல்லாத்தையும் தனியார் மேம்படுத்த போக்குவரத்து தொடர் வண்டி மருத்துவம் கல்வி கிட்டத்தட்ட ராணுவத்துல நூறு விழுக்காடு அந்நிய முதலியோட கொண்டு வந்துட்ட ராணுவத்துல சீருடைய தச்சு குடுக்கிறேன் யாரு உணவு நடத்துற கண்டி நடத்துறது யாரு சொல்லுங்க யாரு நடத்துறது எல்லாமே தனியார் கொடுத்துட்ட எல்லாத்தையும் தனியார் கொடுத்துட்ட நீ நீ வந்து பீரங்கி எங்க வாங்கின ரபேல் போர் விமானம் எங்க வாங்கின பிரான்ஸ்ல துப்பாக்கி எங்க வாங்கின சரி எந்த நாட்டோட சண்டை போட்டு நீ காப்பாத்த போற யார்ட்ட பதில் இருக்கு எல்லா நாட்டுலயும் நீ ஆயுதங்களை வாங்கி குவித்து வச்சு இதுல எந்த நாட்டோட சண்டை போட்டு நீ காப்பாத்துவ உலக தரம் வாய்ந்த ரபேல் போர் விமானத்தை இந்தியாவுக்கு நாம் தயாரிச்சு கொடுக்கணும் பிரான்ஸுக்கு எதுவும் நேத்திக்கணும் இருக்க நீ என்ன ஆச்சு வச்சிருக்க இங்க பாரு நீட்டு தேர்வு இருக்குல்ல அதை நடத்துறவன் யார் அமெரிக்காவை சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனம் ப்ரோ மெட்ரிக் தனியார் நிறுவனம் ஓ நாட்டுல சிறந்த மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்ய அந்த ப்ரோ மெட்ரிக் தனியார் முதலாளிக்கு ஏதாவது நேத்திக்கடன் இருக்கா தம்பி ஓ நாட்டுல ஒரு மருத்துவ மாணவனை தேர்வு செய்ய தகுதியற்ற நீ நாட்டின் தலைவனை தேர்வு செய்ய தேர்தல் வச்சு சரியான தலைவனை தேர்வு செய்வேன் நான் எப்படி நம்புறது சிக்கல் புரித இப்போ என்ன பண்ணுவேன்னா எழுபத்தஞ்சு விழுக்காடு அந்தந்த மாநிலங்களுக்கு நிதி நிதி இருபத்தஞ்சு விழுக்காடா உனக்கு தருவேன் எதுக்கு வெளி வச்சுக்க பணம் அச்சிடுதலுக்கு வச்சுக்க பாதுகாப்புக்கு வச்சுக்க மீதி எல்லாம் எப்படி நிர்வாகத்தை அதிகாரத்தை பரவலாக்கி மொத்தத்தை குவிச்சுக்கிட்டு மேலே மாநில அரசு சட்டம் போட்டா மத்திய அரசு கேட்க மாட்டேன் மாநில அரசு போடுற சட்டத்தை மத்திய அரசு கேட்காத நீ போடுற சட்டத்தை நான் என்ன இதுக்கு கேட்கணும்னு போட்டேன்னு வச்சுக்க இங்க இங்க நீ ரைடு ரைட போட்டு நீ தான் எனக்கு டி வாங்கி குடுத்துட்டு போகணும் நீ தான் வாங்கி குடுத்துட்டு போகணும் புரியுதா உங்களுக்கு நீங்க வர ஆள் இல்ல உன் வேலைய பாரியான்னு சொல்றதுக்கு இல்ல